கொழும்பு கருவாத்தோட்டம் போலீஸ் நிலையம் நவீனமயப்படுத்தப்பட்டதன் பின்னர் இன்று திறந்து வைக்கப்பட்டது. அமைச்சர் ஆனந்த விஜயபால, போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தலைமையில் குறித்த போலீஸ் நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. போலீஸ் நிலையங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் வேலை திட்டத்தின் கீழ் கருவாத்தோட்டம் போலீஸ் நிலையம் நவீனமயப்படுத்தப்பட்டது. சட்டத்தை நிலைநாட்ட போலீசாருக்கு தேவையான வசதிகளை வழங்கி போலீஸ் நிலையங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கான செயல்பாடு குறித்த வேலை திட்டத்தின் ஊடாக முன்னெடுக்கப்படுகிறது.
දීර්ඝ කාලයක් මේ රටේ සංස්කෘතියක් හැටියට අපරාධ සංස්කෘතියක් නිර්මාණය වෙලා තිබුණා.
இந்நாட்டில் குற்றச்செயல்கள் தொடர்பிலான விடயங்கள் ஒரு கலாசாரமாக காணப்பட்டது.
ඒ නිර්මාණය වෙච්ච සංස්කෘතිය තුළ සිදු වූ ක්‍රියාකාරකම් තමයි මෑතකදී අත්අඩංගුවට පත් සංවිධානාත්මක අපරාධකරුවන් හරහා හෙළිවෙමින් තියෙන්නේ.
அதன் காரணமாகவே அண்மை காலம் வரை இடம்பெற்ற குற்றச்செயல்கள் தொடர்பிலான தகவல்கள் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஊடாக வெளிவந்த வண்ணம் உள்ளது.
මේ රට තුළ අයිස් මත්ද්‍රව්‍ය නිෂ්පාදනය කිරීම සඳහා පාකිස්තාන ජාතිකයන් දෙදෙනෙකුගේ සහාය ඇතිව කටයුතු ආරම්භ කරපු තොරතුරු ප්‍රමාණයක් අනාවරණය වෙලා තියෙනවා.
நாட்டில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தியை முன்னெடுக்க பாகிஸ்தான் பிரஜைகள் இருவரின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படும் செயல்பாடுகள் குறித்து தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன.
ඒ පිළිබඳව වැඩිදුරටත් විමර්ශනය කරනවා. ඔවුන් මේ වෙනකොට යම් යම් අනාවරණයන් කරමින් ඉන්නවා.
அது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
දේශපාලඥයන් ඔවුන් හදා වඩාගෙන ඔවුන් හා සබඳතා පවත්වමින් ඔවුන්ගේ කාර්යයන් ඉෂ්ට කරගත් ආකාරය පිළිබඳ තොරතුරුත් යම් ප්‍රමාණයක් අනාවරණය තියෙනවා.
அரசியல்வாதிகள் அவர்களுக்கான ஒத்துழைப்புகளை வழங்கியமை தொடர்பில் அது தொடர்பான தகவல்கள் திரட்டப்பட்டு வருகின்றன. எதிர்காலத்தில் ஆழமான விரிவான விசாரணைகள் ஊடாக மேலும் தகவல்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
මේවා තොරතුරු ඉදිරියේදී තව ගැඹුරු සහ විධිමත් විමර්ශන හරහා සනාථ කරගත යුතු නිසා මේ විමර්ශන ගැඹුරින් සිද්ධ කරමින් පවතිනවා මේ වෙනකොට.
විශේෂයෙන් මේ නාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීවරයාත් ඊයේ පෙරේද ප්‍රකාශ කරා මේ හෙට අනිද්දා කියයිද දන්නේ නැහැ මේ අපිත් එක්ක සම්බන්ධතා තිබ්බ කියලා. යම් විමර්ශනයකදී එහෙම තොරතුරක් තියෙනවද?
ඔහු එහෙම කියනවා නම් ඔහු ඒක දන්නවා ඇති. ඔහුගේ හෘද සාක්ෂිය දන්නවා ඇති.
அவர் அவ்வாறு கூறுவதாக இருந்தால் அவரது மனசாட்சிக்கு தெரியும்.
ඔහු විමර්ශන වලට ඉස්සරලා ඔහු ඒ කාර්ය එවැනි දෙයක් අනාවරණය කරා නම් අපි කටකතා වලට හෝ සාමාන්‍ය ඕපාතූප වලට කටයුතු කරන්නේ නෑ.
விசாரணைகளுக்கு முன்னர் தகவல்களை வெளிப்படுத்தியிருந்தால் அவருக்கு தெரியும். கட்டுக்கதைகளுக்கோ புரளி கதைகளின் அடிப்படையிலோ நாம் செயல்படுவதில்லை. விசாரணைகள் ஊடாகவே அவற்றை உறுதிப்படுத்த வேண்டும்.
ඒ විමර්ශන හරහා ලැබෙන තොරතුරු නැවත වතාවක් විමර්ශන හරහාම සනාථ කරගන්න අවශ්‍යයි.